எங்கள் விவாகரத்து வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. இது வரைக்கும் எங்களுக்கு விவாகரத்து வழங்கப்படலை. ஆனால் இன்றைக்கி உலகமே பார்க்கும்படி நடக்கிற விஷயங்கள் என்னையும் என் குடும்பத்தையும் நிலக்குலைய வச்சிருக்கு. 18 வருஷங்களாக என் கூட வாழ்ந்த நபர் எல்லாத்தையும் உதச்சி எறிஞ்சிட்டு போயிட்டாரு. என்னுடைய 2 மகன்களுக்காகத்தான் இது நாள் வரைக்கும் எதையுமே வெளியில் சொல்ல முடியாமல் மௌனமாக அவங்களுடைய அமைதிக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். ஆனால் இன்றைக்கி என்னால் ரியாக்ட் செய்யாமல் இருக்க முடியல அப்படின்னு 2 பக்கத்துக்கு இன்ஸ்டாகிராமில் பொங்கி எழுந்திருக்காங்க ஜெயம் ரவியோடைய மனைவியான aarti. Jayam Ravi அப்படிங்கிற பெயரை ரவி மோகன் அப்படின்னு மாற்றிக்கிட்டு நடித்து வரும் ரவி மோகன் பாடகி kenishaa Francis கூட ஐசரி கணேஷ் மகள் திருமணத்தில் ஜோடியாக கலந்துக்கிட்டது எல்லாரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. அப்படி இருக்கும்போது aarthi ravi தன்னுடைய மகன்களுக்கான நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. நடிகர் ravi mohan aarthi ரவியை பிரிவதாக கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் அறிவித்தது ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துச்சு. பாடகி kenisha கூட ஹீலிங் சென்டர் வைக்க போவதாகவும் அவர் கூட கோவாவுக்கு போகலை அப்படின்னும் அவர் தான் விவாகரத்துக்கு காரணம் அப்படின்னும் பேசுகிறதெல்லாம் தவறான ஒன்று அப்படின்னு பேசியிருந்த ravi mohan இன்னைக்கு ஐசரி கணேஷ் மகளுடைய திருமண விழாவில் மாப்பிள்ளை கணக்காக kenisha கூட வந்ததை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்களும் ரசிகர்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சாதாரண ரசிகர்களுக்கே ஷாக் கொடுத்துருக்கு அப்படின்னா திருமணமாகி 18 வருஷங்கள் குடும்பம் நடத்தின aarthi ரவியோடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இது நாள் வரைக்கும் என்னோட மகன்களுக்காக அமைதி காத்து வந்தேன் அப்படின்னும் ஒட்டு மொத்தமாக தன்னோட மனக்குமுறல்களை கொட்டி தீர்த்திருக்காங்க aarthi ravi. சட்டப்படி எங்கள் 2 பேர்த்துக்கும் இன்னமும் விவாகரத்து வழங்கலை. அதனால் தயவு செஞ்சு மீடியா நண்பர்கள் என்னை ரவி மோகனுடைய எக்ஸ் மனைவி அப்படின்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னும் ஏஆர் ரஹ்மான் மனைவி சொன்னது மாதிரியே அழுத்தம் திருத்தமாக பதிவிட்டிருக்காங்க. அதோட பெயரை மாற்றிக்கலாம், பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டுக்கலாம், புதிய பெயரோட உலா வரலாம். ஆனால் என்றைக்குமே உங்களை அப்பா அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த 2 ஆண் குழந்தைகளுக்கு நீங்கள் அப்பா அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த பதிவையும் நான் என்னோட மகன்களுக்காக தான் பதிவிடுறேன் அப்படின்னும் பொங்கி எழுந்திருக்காங்க. விவாகரத்துனா என்ன, சட்ட நடவடிக்கைகள் அப்படின்னு எதுவுமே தெரியாத 14 மற்றும் 10 வயது மகன்களுக்கு பல மாசமாகவே ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கதையை சொல்லி சமாளித்து வரேன். ஆனால் இன்று உலகமே பார்க்குற அளவுக்கு உங்களுடைய நடவடிக்கை இருந்தது ரொம்பவே அதிர்ச்சி கொடுக்குது. நான் கண் கலங்கி இந்த பதிவை போடலை, ஒரு அம்மாவாக இதை பதிவிடுறேன். எந்த ஒரு பொறாமையோ பழிவாங்கும் நடவடிக்கையோ கிடையாது. ஆனால் தந்தை அப்படிங்கிற கடமையை துச்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு செல்லும் உங்களை இந்த பிரபஞ்சம் சும்மா விடாது. என்றைக்குமே நான் aarthi ரவியாகத்தான் இருப்பேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் பலரும் ஒரு தாயின் அழுகுரலுக்காக அவருக்கு ஆறுதல் கூறி வராங்க. இருந்தாலும் ravi mohan இதுக்கு எந்த ரியாக்டும் பண்ணாமல் இருக்கார். இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி மேலும் பல சினிமா விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.